கோலி சோடா படத்துல பார்க்கவே பரிதாப நிலையில நடிச்ச நடிகையோட தற்பொழுதைய புகைப்படங்கள் இப்போ சமூக வலைதளங்கள்ல வைரலாகிட்டு வருது. இயக்குனர் விஜய் மில்டன் இயக்கத்துல கடந்த ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு வெளியான திரைப்படம் தான் கோலி சோடா. இந்த படத்துல தன்னோட யதார்த்தமான நடிப்பின் மூலமா எல்லாரையும் கவர்ந்தவங்க தான் நடிகை சீதா. சென்னையை பிறப்பிடமா கொண்ட சீதா வறுமையான குடும்பத்தை சார்ந்தவங்க. கோலி சோடா படத்துல நடிக்க வாய்ப்பு கொடுத்த அவரோட திறமையை இயக்குனர் விஜய் வெளியில கொண்டு வந்தாரு. தமிழ் Cinema ல வாய்ப்பு கிடைத்ததை நண்பர்கள் கூட பகிர்ந்துகிட்ட பொழுது உன் மூஞ்சியெல்லாம் எப்படி செலக்ட் பண்ணாங்க அப்படின்னு கலாச்சி சிரிச்சிருக்காங்க. இப்படி பல அடிகளை வாங்கின சீதா சமந்தா கூட ஒரு படத்துல நடிச்சிருந்தாங்க. இந்த நிலையில Cinema வுல துணை கதாபாத்திரங்கள்ல வரும் சீதா மேக்கப்போட எடுத்துக்கிட்ட புகைப்படங்கள் சமூக வலைதளங்கள்ல வெளியாகியிருக்கு. புகைப்படங்களை பார்த்த இணையவாசிகள் இது சீதாவா அப்படின்னு புகைப்படங்களை பார்த்த இணையவாசிகள் இது சீதாவா, பார்த்தா அப்படி தெரியலையே அப்படின்னு கருத்துக்களை பதிவு செஞ்சுட்டு வராங்க. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Coffee to Kaaram சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.